எட்டு அணிகள் பங்கேற்ற ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இரு அணிகளுக்கு இடையே சச்சரவுகள் நீடித்து வரும் நிலையில் இது மேலும் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை கூட்டியது. அதிலும் நாற்பத்தி ஓரு ஆண்டுகால ஆசிய கோப்பை வரலாற்றில் முதல் முறையாக இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் நேற்று களம் கண்டன. இதில் முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. அவ்வணியில் அதிகபட்சமாக ஃபர்ஹான் ஐம்பத்தி ஏழு ரன்களும் ஜமான் நாற்பத்தி ஆறு ரன்களும் எடுத்தனர். இந்திய அணி தரப்பில் குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்டுகளையும் பும்ரா, வருண், அக்ஷர் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். பின்னர் நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற களமிறங்கிய இந்திய அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த தொடரில் சிறப்பான பங்களிப்பை அளித்து வந்த தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா இந்த முறை ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்தது ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை தந்தது. அதேபோல் சுப்மன் கில் பன்னிரண்டு ரன்களிலும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒரு ரன்னிலும் நடையை கட்ட இந்தியா ஆரம்பத்திலேயே தள்ளாட்டத்தை சந்தித்தது. எனினும் திலக் வர்மா இந்த போட்டியில் நங்கூரமாய் இறுதி வரை களத்தில் நின்று அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். இந்த போட்டியில் திலக் வர்மா ஐம்பத்தி மூன்று பந்துகளில் மூன்று பவுண்டரி, நான்கு சிக்சருடன் அறுபத்தொன்பது ரன்கள் எடுத்தார். அவருக்கு துணையாக சஞ்சு சாம்சன் இருபத்தி நான்கு ரன்கள், சிவம் துபே முப்பத்தி மூன்று ரன்கள் ஆகியோர் கை கொடுக்க இந்திய அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பது ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றதுடன் சாம்பியன் கோப்பையையும் ஒன்பதாவது முறையாக தட்டிச் சென்றது. இந்த தொடரில் எல்லா போட்டிகளிலும் வென்ற இந்திய அணி பாகிஸ்தான் அணியை மட்டும் மூன்று முறை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஆசிய கோப்பை தொடரை வென்ற இந்திய அணி பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவரும் அந்நாட்டின் உள்துறை அமைச்சருமான மோசின் நக்வியிடமிருந்து வெற்றி கோப்பையை பெற மறுத்து இருப்பது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. கோப்பை வழங்க நக்வி மேடைக்கு வந்தபோது இந்திய வீரர்கள் பதினைந்து அடி தூரத்தில் விலகி நின்று கோப்பையை வாங்க மறுத்தனர். பிசிசிஐ செயலர் தேவஜித் சைக்கியா கூறுகையில், இந்தியா மீது பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் நடத்தியது. அந்த நாட்டைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து கோப்பையை பெற மாட்டோம். அதே சமயம் இந்தியாவுக்கான கோப்பை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். போட்டியில் வென்ற அணிக்கு மைதானத்தில் கோப்பை வழங்கப்படாமல் போனது இதுவே முதன்முறை என்பது கவனிக்கத்தக்கது. அதே நேரத்தில் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றதை அடுத்து நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டின.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், விளையாட்டு மைதானத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடைபெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் விளைவு ஒன்றுதான், இந்தியா வெற்றி பெற்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது கிரிக்கெட் வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார்.